மும்மொழி கொள்கையை பத்தி எல்லாரும் பேசிக்கிட்டு தான் இருக்கோம், இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்கோம், டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். கையெழுத்து இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு BJP தரப்புல இருந்து அண்ணாமலை அவர்கள் ரொம்ப முன்னெடுத்து நீங்க பண்ணணும், நிறைய பேர் வாங்க முன்னாடி வந்து கையெழுத்தெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு பக்கம் அவங்கவங்களால முடிஞ்ச அளவுக்கான ஒரு ஃபோர்ஸா வந்து கொடுத்துட்டு இருந்தாலும், ஒரு பக்கம் வேணாம்னு அவங்களுடைய ஃபோர்ஸை கொடுத்தாலும் எல்லா ஃபோர்ஸும் ஒரே வினையில மோதிட்டு இருக்கு. அண்ட் BJP சைட்ல இருந்து இன்னும் சில விஷயங்கள் இன்னொரு ஸ்டெப் மேல போயிட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாடகம் ஆடி அவங்களுக்கு வந்து ஆக்ட் பண்ணி இதெல்லாம் நடக்குது, இப்படிலாம் நடந்துட்டு இருக்கு, மும்மொழி கொள்கையினால என்ன பயன்கள், இதை நீங்க ஏன் கத்துக்க மறுக்கிறீங்க, அவங்க மறுக்கிறதுனால உங்களுக்கு என்ன அப்படின்றதையும் அவங்க நிறைய பேர்கிட்ட போயிட்டு ஒரு கேம்பைன் மாதிரி பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில ஊர்களுக்கு போயிட்டு பண்ணிட்டும் இருக்காங்க. அதே நம்மளால இணையதளத்துல பார்க்க முடியுது. ஏன்னா அந்த கேம்பைன்லாம் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து இப்போ நிறைய எக்ஸாம்பிள்ஸ்லாம் அதுல இருந்துச்சு. இந்த ஸ்கூல்ல தமிழ் மட்டும் படிச்சுட்டு வெளியில இந்த வேலைக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு போய் படிச்சாலும் அங்க வெளி மாநிலங்களுக்கு போய் வேலை பார்க்கும் போது வேற லாங்குவேஜ் தெரியாத காரணத்தினால தத்தக்கா பொத்தக்கான முழிக்கிறது ஒரு பெரிய வேலையா இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. எனவே மும்மொழி கொள்கை வேணும் அப்படின்றதுக்கு ஒரு ஒரு ரொம்ப நல்ல ஒரு எக்ஸாம்பிளாவும் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு நாடகமா ஆடி அவங்க இதெல்லாம் புரிய வைக்கிறது இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு மேன்மையா இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். ஸோ இது எல்லாமே next topic. And coming to the point என்ன அப்படின்னா, kanimozhi வந்துட்டு எங்க கிட்ட திணிக்க பாக்குறீங்களா, ஹிந்தியை திணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு ஃபைட்டான ஒரு வாய்ஸா கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு BJP Annamalai பயங்கர தெளிவா கிளி கிளின்னு கிழிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். ஸோ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய பையன் இந்த தமிழகத்துல அதாவது இந்தியாவுடைய குடிமகனா சொல்லுங்க சொல்லுங்க அப்படிங்கிறாரு. கரெக்ட் தான், இந்தியா குடிமகன் கிடையாது, என் பையன் வந்துட்டு சிங்கப்பூர் சிட்டிசன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியா ஒரு பயங்கர ஒரு பெருமையோட சொல்ற kanimozhi, உள்ள இருக்கிற தமிழகத்துல இருக்கிற பசங்க ஏன் படிக்க கூடாது, ஏன் மும்மொழி கொள்கை எடுத்துட்டு வரக்கூடாது, அவங்க ஏன் படிக்க கூடாது, நாங்க திணிக்க கூடாது, நீங்க ஏன் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கேள்வி கேட்டாரு. ஸோ அவர் கேட்கிற கொஸ்டினுக்கு அவங்களால பதில் சொல்ல முடியுமான்னு கேட்டா ஷுவரா முடியாது. Because அவங்களுடைய நிலைமை அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா அவங்களே நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதனால அவங்களுக்கு வந்து ஒரு ஆதாரமா அவங்க கையில எல்லார் கையிலும் இருக்கிறதுனால அவங்களால பதில் பேச முடியாத ஒரு சூழ்நிலை தான். ஆனாலும் ஹிந்தி வந்து ஒரு பொதுமக்களா ஒரு குழந்தையா அவங்க கத்துக்கணும்னு ஆசைப்பட்டு ஒரு மாணவனா கத்துக்கிறானா சரி, நீங்க ஏன் திணிக்கிறீங்க அப்படின்னா அகைன் அவங்களுடைய கொஸ்டின் அப்படிதான் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு பக்கம் ஒரு மாதிரியும் இன்னொரு பக்கம் வேற மாதிரியும் ஒரே ஆங்கிள் போகாம வேற வேற வினையில தான் போய்கிட்டு இருக்கு. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பையன் வேற லாங்குவேஜ், யூனிக்கான ஒரு லாங்குவேஜ் அப்படின்னு கத்துக்கலாம், ஏன் எங்க மக்கள் கத்துக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்கிறாரு. ஸோ அவர் கேட்கிற கொஸ்டின் ரொம்ப லாஜிக்கான ஒரு விஷயம் தான். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கிறார்ல, அவருடைய பையன் அவங்க வந்துட்டு இனிமே நான் வந்து இனிமே CBSE ஸ்கூல்லாம் சேர்க்க மாட்டேன், அவரையும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல போடுறேன், ரெண்டு மொழி மட்டும் கத்துக்கிட்டோன்னு சொல்லட்டும், அதுக்கப்புறம் நம்ம எதுவா இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம், அவங்களாம் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு. அவர் சொன்னது ஒண்ணுதான், மும்மொழி கொள்கை வேண்டாம் அப்படின்னு நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, கரெக்டா? சோ கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல வேணான்னு ஸ்ட்ராங்கா இருக்கீங்க. சேம் லைக் பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல, சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்ல, நிறைய ஸ்கூல்ஸ்ல மும்மொழி கொள்கை இப்பவும் தமிழகத்துல நடந்துட்டு இருக்கு, நடத்தப்பட்டுட்டு இருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது பேன் பண்றேன், மும்மொழி கொள்கை வேணாம் நீங்க பேன் பண்றீங்க, டோட்டலா பேன் பண்ணுங்க. யாருமே வந்து தமிழகத்துல மும்மொழி கொள்கையே கிடையாது. ஈவன் ஆஸ் அ பிரைவேட் ஸ்கூலா இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஸ்கூலா இருந்தாலும் சரி அப்படின்னு சமமான ரூலை போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்டிருக்காரு. அண்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் சொல்றதின்படி என்ன அப்படின்னா, நீங்களோ நானோ வேற யாரோ இவங்க எல்லாரும் பேசுறதை நிறுத்திட்டு டிஎம்கேவும் யாரெல்லாம் அப்போஸ் பண்றாங்களோ மும்மொழி கொள்கை, யாரெல்லாம் வேணும்னு சொல்றாங்களோ அவங்க எல்லாருக்கும் ஒரு பிரஸ் மீட்டோ இல்ல அனைத்து கட்சி கூட்டம் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி நீங்க உன் கேள்வியை கேளு, உன் கேள்வியை நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் மோத விட்டாதான் இதற்கான விடையும் இதற்கான கேள்வியும் சமமா இருக்குமோ அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. சோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? மும்மொழி கொள்கை வேணும் அப்படின்றதுதான் மக்கள் நிறைய பேர் ஆசைப்படுற ஒரு விஷயம். ஆனா ஒரு அரசியல் சாயத்துல அது எங்களுக்கு சரியா கிடைக்கலையோ அப்படின்றதுக்காக தான் உங்களுக்காக ஒரு கையெழுத்து இயக்கம் நாங்க கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு BJP Annamalai ஒரு முயற்சியை எடுத்து வச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்களுடைய கருத்தை ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய அப்டேட் பேசலாம். ரொம்ப குட்டி குட்டியான விஷயங்களை உங்களுக்கு அப் டு டேட் நான் சொல்லுவேன். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.